அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், புதிதாக ஒரு கதை ஒன்று கொண்டு வந்துள்ளேன். அந்த கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வாருங்கள் பார்ப்போம் அந்த கதை என்னவென்று. ஓநாயும் கொக்கும். ஒரு பேராசை பிடித்த ஓநாய் ஒன்று வாழ்ந்து வந்தது. சரியான பேராசை பிடித்த அந்த ஓநாய் அது ஒரு நாள் ஒரு கோழியை ஒன்றை பிடித்து தான் உண்டு கொண்டிருந்தது. விரைவாக உண்டு கொண்டிருந்தது. விரைவாக உண்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே அதன் தொண்டை பகுதியில் ஒரு கோழியின் முள்ளொன்று பொறுத்து கொண்டது. தொண்டையிலே கோழியினுடைய ஒரு முள்ளொன்று பொறுத்து விட்டது. ஓநாய் அதனால் மிகவும் கஷ்டப்பட்டது. அங்கும் இங்கும் அலைந்து இந்த முள்ளை எவ்வாறு எடுக்கலாம் என்று சரியான நோவு ஏற்பட்டது. தனது நண்பர்களிடமெல்லாம் போய் கூறியது, இவ்வாறு எனக்கு தொண்டையிலே முள் பொறுத்து விட்டது, என்னால் உணவு உண்ண முடியாமல் இருக்கின்றது, யாராவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று. ஓநாய்க்கு யாருமே உதவி செய்ய முன்வரவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை. இவ்வாறே சோகத்துடன் வழியால் சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு கொக்கினை கண்டது. ஆத்தங்கரை ஓரத்தில் இருந்த கொக்கினை கண்டது. கொக்கிடம் சென்றது. கொக்கு கொக்கு, எனக்கு இவ்வாறு தொண்டையினுள் முள்ளொன்று சிக்கிக்கொண்டது, உன்னது நீண்ட சொண்டுகளினால் எனது முள்ளினை எடுத்து விடுவாயா என்று கொக்கிடம் கேட்டது. கொக்கு பாவம் தானே என்று நினைத்தது. அதற்குள் ஓநாய் கூறியது, நீர் அது அந்த தொண்டையில் உள்ள இருக்கின்ற எலும்பினை எடுத்து விடுவாயாயின் உனக்கு ஒரு பரிசும் தருவேன் என்று கூறியது. அப்ப கொக்கு சரி பாவம் நண்பர் தானே என்று போட்டு கொக்குக்கு கொக்கு ஓநாய்க்கு உதவி செய்யலாம் என்று சொல்லி, சரி உனது வாயினை திற என்று கூறியது. ஓநாயும் அவ்வாறே வாயினை திறந்தது. ஆ என்று திறந்தது. திறந்த உடனேயே கொக்கு தனது நீண்ட அலகினால் ஓநாயின் வாய்க்குள்ளே விட்டு ஓநாயின் வாய்க்குள்ளே விட்டு பொறுத்து இருந்த முள்ளினை எடுத்தது. பொறுத்திருந்த முள்ளினை எடுத்து விட்டது. எடுத்து விட்ட உடனே ஓநாய், ஆ இப்பொழுதுதாண்டா பாய் எனக்கு நிம்மதி, நான் மிகவும் கஷ்டப்பட்டேன் இவ்வளவு நாளாக என்று கூறியது. கூறிய உடனே கொக்கு கூறியது, நீர் ஒரு பரிசு தாரண்டு கூறினாயே, எங்கே அந்த பரிசு தா என்று கூறியது. அதற்கு ஓநாய் கூறியது, பரிசா? உன்னை நான் சொண்டை அப்படியே கடித்து முழுங்கியிருப்பேன், பாவம் என்று உன்னை விட்டிருக்கின்றேன் என்று ஓநாய் கூறியது. ஓநாய் கூறவும் கொக்குக்கு உடனே அதிர்ச்சி.
இவ்வாறே ஓநாய் சென்று விட்டது. சிறுவர்களே, நாம் ஒருவர் செய்த நன்றியை மறக்கக்கூடாது. இந்த கதையிலிருந்து நன்றி மறப்பது நன்றல்ல என்ற பாடத்தினை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் கமல் மாமாவின் கதைகளுடன். கமல் மாமாவின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.